அதுல நல்ல ஒரு பிங்க் கலர் சாரியில லக்ஷ்மி உட்கார்ந்துருக்காங்க, பத்மாசனம் பியூட்டிஃபுல்லுங்க. அவங்க ஒரு தங்க குடம் வச்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? ரெடியா இருக்கும் நமக்கு கொடுக்கறதுக்கு. பிரார்த்தனை பண்றதுதான், டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது எப்படி தெரியுமா வாங்கினாங்க அவங்க? அவங்க விஷ்ணுவனுடைய கால் பிடித்து பன்னெடும் காலமாக செய்த ஊழியத்தின் பலனாக விஷ்ணு அவர்களிடம் கேட்டார்களாம், எனக்கு ஒரு வரம் தாருங்களேன், என் பக்தர்களுக்கு நான் ஏதேனும் தர வேண்டும். உடனே மகிழ்ந்த விஷ்ணு சொன்னாராம், உன்னிடத்தில் யார் வந்து கேட்டாலும் அவர்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்கும்படியாக செல்வத்தை தரக்கூடிய ஒரு வரத்தை உனக்கு தந்தேன் என்று சொன்னாராம். லக்ஷ்மி கிட்ட எது கேட்டாலும் காசு கிடைக்கும். கொடுத்த உடனே நம்மளை பத்தி தெரியும்ல விஷ்ணுவுக்கு, அவர் ஒரு முடிவு பண்ணாரு, காசு எங்க இருக்குதோ அங்கதானே போவாங்க. இப்ப நமக்கு ஒரு பைலா எழுதினாரு, நீ எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம், நான் நினைச்சா வாங்கிருவேன். போட்டாரா? இதை பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம காடஸ் சரஸ்வதி. நேரா தன்னுடைய கணவர்கிட்ட போனாங்க. லக்ஷ்மி வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட கேட்டு ஒரு வரத்தை பெற்று விட்டார், நீங்களும் எனக்கு வரம் தாருங்க. என்ன, அவங்க வரத்தை விட கொஞ்சம் அதிகமா இருக்கணும். அது பெண்களுக்கே உரிய விஷயம் தான். சொல்ல நான் என்ன செல்வம், எல்லா செல்வத்திலும் செல்வத்துள் செல்வம் அச்செல்வம். அவங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் தலையாய செல்வமாகிய கல்வி செல்வத்தை உன்னை கேட்டால் தரும்படியாக நீ இரு அப்படின்னு உடனே அந்த அம்மா கம்முன்னு தான் இருந்தாங்களாம். போக மாட்டோமே, நம்ம போவோம், காசு கிடைக்கிற கா சாமி கிட்ட போவோமா, கல்வி கிடைக்கிற சாமி கிட்ட போவோமா? அவங்க அமைதியாவே இருந்தாங்களாம். சரி, உனக்கு நான் ஒரு பைலா எழுதுறேன், லக்ஷ்மி கொடுத்ததை வேறு கடவுளர்கள் நினைத்தால் திரும்பி பெற்றுக் கொள்ளலாம், ஆனால் சரஸ்வதி நீ கொடுக்கின்ற கல்வியை யாராலும் திரும்பி பெறவே முடியாதுன்னு ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாராம் சரஸ்வதி. எனக்கு நான் அந்த ஆச்சரியத்தோட அந்த ரவிவர்மாவனுடைய அடுத்த பக்கத்தை பாக்குறேன், சரஸ்வதி உட்கார்ந்து இருக்காங்க. ரவிவர்மாவின் சரஸ்வதி எப்படி உட்கார்ந்துருப்பாங்க தெரியுமா? எல்லாம் பத்மாசனத்தில் உட்கார்ந்திருக்க, ரவிவர்மா வரைந்த சரஸ்வதி மட்டும் கால் மேல கால் போட்டுட்டு அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு. நீங்கள் நினைக்கிறீர்களா இவர் கல்வி கற்றவர், இவர் என்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வதற்கான ஆசிரியராக இருக்கக்கூடியவர், இவர் வாழ்க்கையில் சான்றோராக இருக்கக்கூடியவர் என்கின்ற ஒரு அடையாளம் ஒரு மனிதனுக்கு போதும். அந்த அடையாளத்துடன் அவன் கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த நிலையில் வாழ்வான் என்ற அந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற புத்தகங்களுக்கு நன்றி.
புத்தர் உட்கார்ந்து ஞானம் பெற்ற மரம் பல நேரங்கள்ல நமக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை. யாரோ ஒருவர் சொல்லுவதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாம் நாம எதுவும் சிந்திப்பதே இல்லை. அரச மரம் எந்த போதனையும் தந்துவிடவில்லை. தெளிந்த மனதோடு அந்த மரத்தின் கீழ் உட்கார்ந்த காரணத்தினால் தான் ஞானம் அடைந்ததை, அதற்கான போதனையை அது தந்ததனால் அது போதி மரம் என்று பெயர் பெற்றுக் கொண்டது. புத்தகங்களும் அப்படித்தான். பல்வேறு நிலையிலே அவை சும்மா கிடக்கின்றன. அவற்றின் பக்கம் போய் உட்கார்ந்தாலே நம்முடைய சிந்தனை தூண்டப்பட்டு அவை போதி மரங்களாக மாறுகின்றன.